வணக்கம். 2025ஆம் ஆண்டு ஸ்ரீரங்கம் சொர்க்கவாசல் திறப்பு, பரமபத வாசல் சொர்க்கவாசல் திறப்பு. ஸ்ரீரங்கம் வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறப்புன்றது பரமபத வாசல்ன்றது மிகவும் புகழ்பெற்றது. இதை பார்வையிடுவதற்காக பொதுமக்கள் வந்து அதிகாலை முதலே வந்து காத்திருந்து இந்த சொர்க்கவாசல் நிகழ்வு வந்து அந்த சொர்க்கவாசல் கதவு திறக்கக்கூடிய நிகழ்வை வந்து கண்டு களிப்பதற்காக நீண்ட வரிசையில் அதிக நேரம் காத்திருந்து இந்த சொர்க்கவாசல் பரமபத வாசலை திறக்கக்கூடிய வைபவத்தை காண்கின்றனர். இது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் புகழ்பெற்றது ஸ்ரீரங்கம் ரங்கநாத கோவில் தான். இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இது மட்டுமின்றி ஸ்ரீரங்கம் மட்டுமின்றி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களில் வந்து இந்த சொர்க்கவாசல் திறப்புன்றது மிகவும் புகழ்பெற்றதாக இருக்கும். இதில் வந்து ஸ்ரீரங்கம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வந்து வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் திறப்பு வந்து, அதாவது பரமபத வாசல் சொர்க்கவாசல் திறப்பு வரும் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அதிகாலை 4:45 மணி அளவில் இந்த பரமபத வாசல் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ இருப்பதாக கூறப்படுகின்றது. இதன் மூலமாக பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரடியாக சொர்க்கவாசல் திறப்பை வந்து காண்பதற்கு மிகவும் ஒரு உற்சாகத்துடனும் அது எதிர்பார்ப்புடனும் இந்த ஒரு சொர்க்கவாசல் பரமபத வாசல் வந்து பார்ப்பதன் மூலமாக வந்து நேரடியாக வந்து சொர்க்கத்துக்கு செல்ல முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம முன்னோர்கள் வயதானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவற்றை வந்து நம்ம ஒரு ஐதீகமாகவே பின்பற்றி வருகின்றனர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வைகுண்ட, அதாவது மார்கழி மாதம் வந்து நடைபெறுகின்ற இந்த வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் புகழ்பெற்றது. இதில் வந்து நமக்கு தெரிந்த வரை பார்த்திங்கன்னா திருப்பதி, மதுரை, திருச்சி, சேலம், கரூர், தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பெருமாள் கோவில்களும் வந்து பார்த்திங்கன்னா கோவில்கள் வந்து அந்த பரமபத வாசல் நிகழ்வு வந்து நடைபெறும். அந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா திருச்சியை பொறுத்த வரைக்கும் சொர்க்கவாசல் திறப்பு டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அதிகாலை 4:45 திறக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அதே போல் பார்த்திங்கன்னா பக்தர்கள் பொதுமக்கள் அதிக அளவில் இங்கே கூடுவாங்க அப்படின்ற மாதிரி திருச்சி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறையும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது 30/12/2025 செவ்வாய்க்கிழமை வந்து திருச்சி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உள்ளூர் விடுமுறையானது அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரிகளுக்கு இந்த உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த உள்ளூர் விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா அந்நிய செலாவணி முறிச்சட்டத்தின் அடிப்படையில் இல்லை என்பதால் வந்து அதற்கு மாற்று வேலை நாளும் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மாற்று வேலை நாள் வந்து பார்த்திங்கன்னா 24/1/2026, அதாவது 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை இது வேலை நாளாக குறிப்பிடப்பட்டிருக்கு. எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா வந்து பண்டிகை காலங்கள், விழா காலம், அதாவது அரசு ஒவ்வொரு வருடமும் தொடக்கத்தில் வந்துன்னா பொது விடுமுறை நாட்களை வந்து அறிவிப்பது வழக்கம். அது மட்டுமின்றி குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா பண்டிகை காலங்கள், விழா காலங்களில் வந்து அந்த உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டு அந்த உள்ளூர் விடுமுறைக்கு மாற்றாக மற்றொரு வேலை நாள், அந்த வேலை நாள் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சனிக்கிழமை அந்த மாதிரி தான் அறிவிப்பாங்க. இப்போ திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வந்து நடைபெறுகின்ற வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் சிறப்பு சொர்க்கவாசல் திறப்பு வந்து டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அன்று நடைபெறுவதால் அன்றைய தினம் வந்து திருச்சி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த உள்ளூர் விடுமுறை வந்து அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரிகளுக்கு பொருந்தும். இதற்கு மாற்று வேலை நாள் வந்து 2026 சனிக்கிழமை 24ஆம் தேதி அன்று சனிக்கிழமை அன்று வேலை நாளாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் வந்து இந்த வீடியோவை காணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பகுதிகளை மட்டுமின்றி மற்ற பகுதிகளில் வந்து உங்களுக்கு தெரிந்த பெருமாள் கோவில் வந்து என்னென்ன கோவில்கள் இருக்குது, அந்த கோவிலில் வந்து இந்த மாதிரி பரமபத வாசல் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறுமா அப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில் மட்டுமின்றி குறிப்பிட்ட சில கோவில்கள் வந்து எப்பொழுதும் நடை திறக்கப்படும், அதாவது நடைன்றது சொர்க்கவாசல் திறக்கப்படும் அப்படின்றத நம்ம ஒரு சின்ன ஒரு கின்ஸாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். இது மட்டுமின்றி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கோவில்களை நீங்கள் கமெண்ட்டில் பதிவிடுங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா காலை 5:45 சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருச்சி ஸ்ரீரங்கம், அதேபோல் மதுரையை பொறுத்த வரைக்கும் கூடலழகர் பெருமாள் கோவில், திருமோகூர் காளமேக பெருமாள் கோவில், மதுரை அழகர் கோவிலில் வந்து காலை 6 மணி முதல் 7 மணி வரை, அது மாதிரி 7 மணி குறிப்பிட்ட சில டைமில் வந்து திறக்க சொல்லியிருக்காங்க. இருப்பினும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா அந்த சொர்க்கவாசல் திறப்புன்றது அதிகாலை 4:45 5:45 அந்த மாதிரி திறந்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வரும் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று பெருமாள் கோவில்களில் வந்து சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். அதுபோல் வந்து உங்களுடைய பகுதியில் உங்களுக்கு தெரிந்த பெருமாள் கோவிலில் வந்து இந்த சொர்க்கவாசல் திறப்பு, வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு பற்றி தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் அந்த டெம்பிள், அந்த கோவிலுடைய பெயரையும் அந்த சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும் அப்படின்னா அதனுடைய சிறப்பம்சத்தையும் அந்த நேரத்தையும் நீங்கள் குறிப்பிடலாம். திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சொர்க்கவாசல் திறப்புக்கு வந்து உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. அதேபோல் மற்ற மாவட்டங்களில் வந்து உங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், தாலுகாக்கள் குறிப்பிட்ட சில பகுதியில் வந்து இந்த உள்ளூர் விடுமுறை ஏதேனும் அறிவிக்கப்பட்டுள்ளதா, அதே ஏதேனும் தகவல்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய உங்கள் மாவட்டத்தை சேர்ந்த நண்பர்களுக்கு அது மிகவும் ஒரு யூஸ்ஃபுல் நியூஸாக வந்து இருக்கும். அது வந்து ரொம்ப ஒரு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சொர்க்கவாசல் திறப்புன்றது திருச்சியில் வந்து ரொம்ப புகழ்பெற்றது. இந்த திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு 30ஆம் தேதி வந்து அதிகாலை 4:45 சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும் அப்படின்னு மாதிரி குறிப்பிட்டிருக்கு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆன்மீக தகவலாகவும் அதே போல் வந்து சொர்க்கவாசல் நிகழ்வை பார்ப்பதற்கு ஆர்வமுடன் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு மிகவும் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த தகவலை நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். இதை பற்றி உங்களுக்கு வந்து வேறு இன்னும் அதாவது ஆன்மீக தகவல்கள் பற்றி தேவணும் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் அதாவது விழா காலங்கள், பண்டிகை காலங்கள், கும்பாபிஷேகங்கள், அதே போல் வந்து சிறப்பு கோவில் தரிசனங்கள், இது போன்ற நியூஸ்கள் வந்து நியூஸ் தகவல் வந்து வேணும்னா நாங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் அடுத்தடுத்து அது சம்மந்தமாக ஆன்மீக தகவல்கள் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும்.
மீண்டும் இதேபோல் வந்து ஒரு பயனுள்ள தகவலை பார்க்கலாம். நன்றி.